ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு அற்புதங்களை செய்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். எந்தெந்த காரியத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடைபெற வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் கட்டளையிட்டு இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செயல்படுத்தப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. அப்போ இந்த நாளில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியைகளை செய்து செயல்படுத்தி நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் அநேக குடும்பங்களை பார்க்கும்போது சமாதானம் இல்லாதபடி காணப்படுறாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நான் சமாதானத்தை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாக கட்டளையிட போகிறேன். அவர் சொல்லியிருக்காருல்ல, என் சமாதானத்தையே உங்களுக்கு அளிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? இந்த நாளில் அந்த சமாதானமும் அந்த சந்தோஷமும் உங்களுடைய குடும்பங்களில் நிலைத்திருக்க போகிறது. ஏன்னா அவர் கிரியைகளுக்கெல்லாம் என்ன செய்கிறாராம், நமக்காக அவர் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் கூட அவர் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நடக்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லும்போது அவர் நம்ம கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறவராய், நம்மை ஆளுகை செய்கிற தேவனாய் நம்ம கூட இருக்கிறாரு. ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? எலியா ஒரு தடவை அப்படிதான் சோர்ந்து போய் அமர்ந்துட்டான். அந்த வேளையில ஆண்டவர் அவனுக்காக என்ன செஞ்சாரு? காக்கைகளை கொண்டு அவனை போஷித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஆகாரத்தை சாப்பிட்டது நிமித்தம் அவன் நடந்து ஓரே பறைக்கு 40 நாட்கள் கடந்து சென்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறபடியினால, ஆண்டவர் உங்களை வழி நடத்த போகிறபடியினால நீங்க எதை குறிச்சும் கலங்க வேண்டாம், எதை குறிச்சும் திகைக்க வேண்டாம். அவர் அற்புதத்தை செய்கிறவராய் உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதத்தை செய்து உங்களை நேர்த்தியாய் நடத்தப் போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விசா வரலை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி தவிக்கிறீங்களா? ஆண்டவரே நான் மன கிளேசத்தோடு இருக்கிறேன்னு சொல்றீங்களா? உங்களுக்காக அவர் நடத்தப் போகிறார். உங்களுடைய பிள்ளைகளை அவர் உங்களுக்காக உங்களுடைய ஜெபத்தின் மூலமாய் அவர் நடத்தப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே அவர் அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவுண்டு என்று சொன்னவர் இன்றைக்கு நிச்சயமான முடிவை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்து அற்புதத்தை உங்களை காண பண்ண போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீர் நேர்த்தியாய் அவர்களை நடத்தி செல்ல போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிடுகிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே. எந்தெந்த குடும்பங்களை சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்களோ, எந்தெந்த குடும்பங்கள் பிரிந்த நிலைமையில இருக்கிறாங்களோ, அவருடைய குடும்பங்களையெல்லாம் நீர் கட்டுவீராக. இந்த நாளிலிருந்து ஒரு சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திற்குள்ளாக நடைபெறும்படியான ஒரு அற்புதத்தை நீர் உணர்த்திருந்து செய்வீராக ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, நீ கையிடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.